ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே, குரோதி தை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று குடியரசு தினம். கரிநாள். நட்சத்திரம் இன்று காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது வரை கேட்டை, பின்பு மூலம். திதி இன்று இரவு எட்டு பதினேழு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூணு டு நாலு. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்று, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகை மூணு டு நாலரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் உயர்வு, மிதுனம் தனம், கடகம் பரிசு, சிம்மம் உதவி, கன்னி போட்டி. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். More than one minute video எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. துலாம் தெளிவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு ஆர்வம், மகரம் களிப்பு, கும்பம் பாராட்டு, மீனம் ஆதாயம். பொன்மொழிகள். வின்ஸ்டன் சர்ச்சில்: நீ உலகில் பார்க்க விரும்பும் மாற்றம் நீயாக இருத்தல் வேண்டும். முயற்சி, விடாமுயற்சி. முயற்சியே உங்களை எழுந்து நின்று பேசச் செய்யும். அதுவே உங்களை உட்கார்ந்து செவி மடுக்கவும் செய்யும். ராமகிருஷ்ணர்: வாழ்க்கை கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துவிட்டால் வாழ்வில் துன்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கடவுள் முதலில் கடவுளை தேடு, அதன் பின் உலக பொருட்களை தேடிச் செல்லலாம். எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுளிடத்தில் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை. மனித பிறவி கிடைப்பதற்கு அரிதானது. இதை பயன்படுத்தி கடவுளை அறிய முற்படுங்கள். கடவுளின் திருநாமத்தை இடைவிடாது ஜெபித்தால் உடல் மனம் எல்லாம் தூய்மை பெறும். பொறுமை. பொறுமை மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. பொறுமை உள்ளவனுக்கு என்றுமே அழிவு உண்டாகாது. ஒரு பல்லியால் முடியும் போது உங்களால் முடியாதா? இது ஜப்பானில் நடந்த உண்மை கதை. ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய வீட்டை புதுப்பிப்பதற்காக மரத்தாலான சுவற்றை பெயர்த்து எடுத்து கொண்டிருந்தார். ஜப்பான் நாட்டில் பெரும்பாலும் வீடுகள் மரத்தாலேயே கட்டப்பட்டிருக்கும். இரண்டு கட்டைகளுக்கு இடையில் இடைவெளி விட்டு கட்டப்பட்டிருக்கும். வீட்டு சுவற்றை பெயர்த்து எடுக்கும்போது இரண்டு கட்டைகளுக்கு இடையில் ஒரு பல்லி சிக்கியிருப்பதை பார்த்தார். அது எப்படி சிரிக்கிய சிக்கியிருக்கிறது எப்படி சிக்கியிருக்கிறது என்று அந்த பல்லியை சுற்றி பார்த்தார். அவர் அப்போதுதான் கவனித்தார், வெளிப்பகுதியில் இருந்து ஆணி அடிக்கும்போது அந்த ஆணி பல்லியின் காலில் இறங்கி இருக்கிறது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஆணி அடித்து குறைந்தது மூன்று வருடம் ஆகியிருக்கும். எப்படி இந்த பல்லி மூன்று ஆண்டுகள் உயிருடன் இருந்தது? இதை நாம் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று மேற்கொண்டு வேலை செய்யாமல் அந்த பல்லியை கண்காணித்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து இன்னொரு பல்லி அதன் அருகில் வருவதை கண்டார். அந்த பல்லி தன் வாயில் இருந்து உணவை எடுத்து சுவற்றில் சிக்கிக் கொண்டு இருந்த பல்லிக்கு ஊட்டுவதை பார்த்தார். அவருக்கு தூக்கி வாரி போட்டது. மூன்று ஆண்டுகளாக இந்த பல்லி சுவற்றில் சிக்கியிருந்த தன் சக பல்லிக்கு உணவு அளித்து வந்து உள்ளது. ஒரு பல்லி தன் சக பல்லிக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மூன்று ஆண்டுகள் உணவளித்து வந்துள்ளது. ஒரு பல்லியால் முடியும் போது உங்களால் முடியாதா? உன்னை பத்து மாதம் சுமந்த உன் தாய் தந்தைக்கு அவர்கள் முடியாத காலகட்டத்தில் உணவளிக்க முடியாதா? நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.